வேலை ஐயோ என்னால முடியலம்மா, போய்தானாம்மா.
ஆ
இந்த மாதிரி அடிபட்டுருச்சு, ராய் ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்ட்டு பார்த்தா படுக்க வச்சுட்டு இருக்காங்கம்மா. போனாம்மா,
சொல்லு சொல்லுமா சொல்லுமா, கரெக்டா சொல்லு பிரியா, பிரியா சொல்லு, உனக்கு நல்லது.
என்னால முடியாதும்மா, என்னால முடியாது வேலை ஐயோ என்னால முடியலம்மா, போய்தானாம்மா.
பொட்டை பசங்க வச்சுன்னுக்குற. ஆ சொல்லு.
லிஃப்ட் வேலைக்கு போறேன்னு போனவம்மா 12 மணிக்கு போன் பண்ணாமா, அதுக்கப்புறம் போனே காணோம். 6 மணிக்கு 6:30 மணிக்கு சொல்றாங்க இந்த மாதிரி அடிபட்டுருச்சு, ராய் ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்ட்டு. பார்த்தா படுக்க வச்சுட்டு இருக்காங்கம்மா. போனாம்மா. சின்ன அடி வாங்கன்னு சொன்னாங்க, பார்த்தா அப்படி இருக்காரு.
போன் சாயந்தரம் வந்தது, இதுமாரி சின்ராசுக்கு அடி, அவர் பேர் வந்து சின்ராசுன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு எங்களுக்கு ஒருத்தர் சொன்னாங்க. நான் உடனே என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி, நீ அவன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொன்னேன். உடனே ஃபோன் பண்ணிச்சு. ஃபோன் பண்ணோன்னே ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் இங்கேருந்து இப்போ ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வாங்க, ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு வாங்கோ, அங்கே வந்து பாருங்க, சின்ன அடி தானே சொன்ன மாரி இருந்துன்னு வந்தாங்க. அவ்வளோ அவங்க அப்பாவும் வந்தாங்க. நாங்கள் பின்னால் பசங்களெல்லாம் சேஃப்டி பண்ணிவிட்டு நாங்கள் வந்தோம். சாம் சுந்தர்
அவர் ஷாம் சுந்தர் அவர் பேரு. ஒரு சேஃப்டி இல்லாம வேலை செய்ய சொல்லிருக்காங்கல்ல.
ஏதோ சேஃப்டி ஏதோ கொடுக்கல மெத்து, இது சேஃப்டி கொடுத்துருந்தானே இதுமாரி ஆயிருக்கலாம். அவன் பெரிய பெரிய இடத்துல எல்லாம் வேலை செய்திருக்கிறான், எத்தனையோ இடத்துல எல்லா பில்டிங்
எவ்வளவு பெரிய பில்டிங்லாம் செஞ்சிருப்பாரு அவரு. இந்த பில்டிங்ல இந்த மாதிரி அடிபட்டுருச்சு.
போலீஸில் வந்து அந்த லிஃப்ட்டு இது பண்ணியிருக்கிறாங்க, டிஸ்டர்ப் பண்ணாங்க, அதனால தான் கூப்பிட்டுக்கிறாங்க, டிஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதனால வந்து அந்த சங்கிலி என்னமோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
போலீஸ்
ஆனால் அடிக்கடி ஒன்றுமே கிடையாது, மேல் அடி ஒன்றுமே கிடையாது. பார்க்கறதுக்கு நல்லா படுத்துனுக்கிற மாதிரி தாங்குது. ஆனால் எப்படி தான் அடிபட்டு என்ன ஆச்சுன்னு தெரியாது. டாக்டர் சொல்கிறதுல தான் இருக்குது எங்களுக்கு. அந்த ஓனர்லாம் தெரியாதுப்பா, அவன் யாருக்கும் சொல்ல மாட்டான். ஓனரில் யாருன்னு சொல்ல மாட்டான். ஒரே ஒரு ஆள் மட்டும் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, பாய் என்ன யாரோ ஒருத்தர். அவர் வந்து அந்த லிஃப்ட்டுங்கெல்லாம் எடுத்து கான்ட்ராக்டுங்கெல்லாம் அதை டிஸ் பண்ணதுக்கு எடுத்து இது பண்ணுறாரு. அவர் மட்டும் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு சின்ன சாம் சுந்தருக்கு. 3 நாளாக தான் போகிறாங்க. யார் சம்மந்தப்பட்டவங்க? இல்லை, அது தெரியல எங்களுக்கு இன்னும் யாருமே யாரும் வரல.
அந்த கூட வேலை செய்யற பையன் ஒண்டி இருக்கான்டா.
கூட வேலை செஞ்ச பையன் மட்டும் ஸ்டேஷனில் இருக்கிறான்.
கூட வேலை செய்யற பையன் ஒண்டி, அந்த பையனை இவர் தான் இட்டுட்டு போனாரு. அந்த பையனுக்கு எதுவும் தெரியாது. மெயினானவர் யாருன்னு தெரியல எனக்கு. யாரும் முஸ்லீம் பாயின்னு சொன்னாங்க, அவ்வளவுதான். மேல இருக்கான், ஸ்டேஷன்ல இருக்கான்.